வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ புதிய பாம்பன் பாலத்தில் எப்படி இருக்குது, ஓப்பனிங்க்கு தயாராக இருக்குது. ஸோ இன்றைக்கி டேட்டான இருபத்தி எட்டாம் தேதி ஒம்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைய என்ன நிலமையில இருக்குது, ஸோ ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே ஃபுல்லாக பார்க்கலாம். ஏன்னா அக்டோபர் ஒன்றுன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் அக்டோபர் ரெண்டு, அக்டோபர் பதினஞ்சு, அந்த மாதிரி ஒரு மூணு டேட்டு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னுமே கன்ஃபார்ம் ஆகலை இத்தனாந்தேதி தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்கேஸ் அக்டோபர் ஒன்று ரெண்டுலாம் ஓப்பன் பண்ணால் இந்த வாரம் தான் நமக்கு வந்து லாஸ்ட் அப்டேட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம எப்போதும் சனிக்கிழமை சனிக்கிழமை புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் வந்து கண்டினியூவாக கொடுத்துருவோம். பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு. இப்போ புதுசாக தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதல்ல இருந்து கடைசி வரைய பார்த்தா தான் நீங்கள் பாம்பன் பாலத்தையும் ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக பார்க்கலாம். என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே தெரிஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் பழைய வீடியோ பார்க்கணும்னு நினச்சாலுமே தாராளமாக நம்ம வீடியோஸை வந்து பார்க்கலாம். நம்ம எல்லா வீடியோஸும் கண்டினியூவாக ஒரு ஆறு ஏழு மாதமாக ஒவ்வொரு வாரத்துக்கும் அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாலரை வருஷம், அதாவது இந்த பாலம் கட்ட ஆரம்பித்தாங்களே ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணி இந்த வீடியோஸை கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை, இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை. இப்போ ரீசெண்டாக வார வாரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இன்றைக்குமே நம்ம வந்து ஃப்ரேம் வைஸாக வந்து உங்களுக்காக கவர் பண்ணியிருக்கோம். நம்மளோட நோக்கம் எவ்வளோ கிளியராகவும் எவ்வளோ ஜூமாகவும் கொடுக்க முடியுமோ அதுதான் வந்து நம்ம வந்து நம்மளோட சேனலில் நம்ம வீடியோஸோட ஒரு பெஸ்ட்டான விஷயம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்டோட ஃப்ரேமில் இருந்து அதுக்கப்புறம் பக்கத்தில் போய் அதுக்கப்புறம் சென்டர் பிரிட்ஜு எல்லாத்தையுமே மூணு ஃப்ரேமாக வந்து நம்ம கவர் பண்ணி இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். அதனால இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப சொல்கிற மாதிரிலாம் அப்டேட் நடக்கலை. ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருச்சு. ஆல்ரெடி நம்ம அப்டேட் கொடுத்ததை கண்டினியூவாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வேலைகள்லாம் நடக்கலை. இருந்தாலும் இந்த வீடியோஸை கண்டினியூவாக பார்க்குறாங்க. இந்த அப்டேட் முடிஞ்ச பின்னாடியுமே வீடியோ போடணுமான்னு கேட்டதுக்குமே நீங்கள் கண்டிப்பாக வீடியோ போடுங்க, ட்ரெயின் ஓடுறதை கூட எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வார வாரம் ஏதாவது புதிய பாம்பன் பாலத்தை பற்றி நம்ம வந்து வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். புதிய பாம்பன் பாலம் இல்லை, பாம்பன் பாலத்தை பற்றியே நம்ம வீடியோஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும் நம்ம சேனலில், நின்றாது. ஓகேங்களா? இப்போ அந்த ஃப்ரேம்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு வியூ வந்து காட்டினேன். இப்போ ஃப்ரண்ட் பகுதிகளில் நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம்ல, அது மாதிரி தான் அந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் எல்லாமே முடிஞ்சு அந்த தண்டவாளங்களில் இன்னுமே சல்லி எல்லாமே கொட்டி, அந்த சல்லி கல் இருக்கும்ல அதை கொட்டி கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணி வைக்கிறாங்க. பட் ஆல்மோஸ்ட் ரெடிங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆல்ரெடியே நாலஞ்சு டெஸ்ட்டு முடிச்சிட்டாங்க. இன்னுமே வந்து அந்த லிஃப்ட்டை மட்டும்தான் அப் பண்ணி பார்க்கல. அதுவுமே ஒரு ரெண்டு மூணு நாளில் நடக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. கரெக்டான டேட்டு நமக்கு தெரியலை. ஓகேங்களா? சில பேர் வந்து இப்போ போன வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாங்க, இல்லை சனிக்கிழமை நடக்கும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னைக்கு நடக்குதுன்னு கரெக்டாக நமக்கு தெரிய வரல. இன்கேஸ் தெரிஞ்சிச்சுன்னா, அது மாதிரி டைமும் கிடச்சிச்சின்னா வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுவோம் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு. ஏன்னா எல்லாருமே வீடியோஸ் போட்டாலும் நம்மளோட குவாலிட்டி கிளியரன்ஸுக்காகவே ரொம்ப பேர் ஃபாலோ பண்ணி பார்க்குறீங்க. அவங்களுக்காகவே புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த தொடக்க பகுதிகளில் வேறு வேலைகள் ஏதாவது முடிஞ்சிருக்குன்னா அப்படிலாம் இல்லை. இந்த தொடக்க பகுதியில் இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, தண்டவாளங்கள் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி ரயில்வே ஸ்டேஷனுமே ஆல்மோஸ்ட் சூப்பராக கிளியராக இருக்குது. ட்ரெயினாக வரவேற்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக தயாராக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே இவ்வளோ தான் ஸ்டேபிளாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். இங்கேருந்து சென்ட்ரல் பிரிட்ஜ் போயிட்டு உங்களுக்கு அங்கே என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். நடுப்பாலத்துக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ இங்கே வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா நடந்திருக்கா அப்படின்னு சொல்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்ப அப்டேட்லாம் இல்லை, ஆல்மோஸ்ட் ஒரு தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் ரெகுலராக இங்கே என்ன தான் நடக்கு, என்ன கண்டிஷனில் இருக்குது, Open பண்ண போகிறாங்களே, வேறு ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப பேர் எதிர்பார்க்கலாம். அவங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி என்னென்னா அந்த ஜாயின் ஆகுதுல, அதாவது செங்குத்து பாலம், அந்த எலக்ட்ரிக்கல் கம்பி, அந்த இடங்கள்லாம் நல்லா ஜூம் பண்ணி நான் உங்களுக்கு வந்து கிளியராக எடுத்திருக்கேன். அதுக்கெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஓகே இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லிஃப்ட்டுமே கரெக்டாக நேரெல்லாம் இல்லை, ஒரு சின்னதாக ஒரு அரடி வந்து தூக்கி தான் இருக்குது. அந்த தூக்குனதுக்கான மெட்டீரியல் எது வந்து க்ரிப் பண்ணி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு கிளியராகவே காட்டுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இப்போதைக்கு நம்ம சைடில் இருந்து கேப்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத. அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக போய் உங்களுக்கு வந்து கேப்சர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பேர் வந்து ராமேஸ்வர ஸ்டேஷனோட அப்டேட்டை வந்து கண்டினியூவாக கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த அப்டேட் முடிஞ்சனால இந்த வாரம் நான் எப்படியாவது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து இந்த வாரத்துக்குள்ளே ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ள உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுறேன். என்ன கண்டிஷனில் இருக்குது, எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு, அங்கே என்ன நடக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே பார்க்கலாம். ஏன்னா இங்கேருந்து ட்ரெயின் ஓடினாலும் அங்கே போய் ட்ரெயின் நிற்கணும்ல. ஏன்னா புது ஸ்டேஷன் ரெடி ஆகிறதுக்கு நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்க்கும்போதே சொல்லியிருந்தேன், ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகலாம், இல்லை ஒரு வருஷம் கூட ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இப்போதைக்கு ட்ரெயின் நிற்கிறது பழைய ஸ்டேஷனாவது ரெடியாக இருக்கணும். அந்த ட்ரெயின் நிற்கிறதுக்கு பழைய ஸ்டேஷன் ரெடி ஆயிருச்சா அப்படின்னு சொல்கிறத போய் பார்ப்போம். இப்போவும் நம்ம வீடியோ போட்டு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால் கேட்ட எல்லாருக்குமே கண்டிப்பாக ராமேஸ்வரம் ஸ்டேஷனோட அப்டேட் வந்து வரும். அதனால் அதில் எந்த ஒரையும் பண்ணிக்கிற தேவையில்லை. அதுக்கப்புறம் ஒரு கேள்வி என்னென்னா, இந்த பாலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ரயில்வே அந்த பழைய பாலத்தை ஸ்டாப் பண்ணி இந்த டிசம்பர் வந்துச்சுன்னா ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஓகேங்களா? ஏன்னா இன்னும் டிசம்பருக்கு என்ன ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு வருஷமாக ட்ரெயினே ஓடலை இந்த பாலங்களில். ஸோ யாரெல்லாம் வந்து நான் ட்ரெயின் ஓடுனா தான் ராமேஸ்வரம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, நம்ம வீடியோஸ் பார்க்குற யாராவது ஃபாலோவர்ஸ் இல்லை சப்ஸ்கிரைபர் யாராவது இல்லை நான் ட்ரெயினில் தான் ராமேஸ்வரம் வரணும்னே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு எந்தெந்த கண்ட்ரியில் இருந்துலாம் நம்மளோட வீடியோஸை வந்து ரெகுலராக பார்க்குறீங்க, புதிய பாம்பன் பாலத்தோட, அதாவது தமிழ்நாடை தவிர்த்து வேறு எங்கெங்கேருந்துலாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறதுமே கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறணும்னு ஆசை. இதுக்கு முன்னாடி நம்ம கேட்டிருந்தோம் எந்தெந்த மாவட்டத்துலேருந்து பார்க்குறீங்கன்னு. இப்போ வந்து எந்த கண்ட்ரி இல்லை வேறு மாநிலங்களில் இருந்து வேறு அதாவது தமிழ் தெரியாமல் இருந்துமே ஜஸ்ட் நான் வந்து அப்டேட்டை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்குலாம் யூஸ் ஆகுறது அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஓகே, நம்ம போடுற வீடியோஸு ரொம்ப பேருக்கு யூஸ் ஆகுது பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு மன திருப்தி. ஓகேங்களா? இப்போ இங்கேருந்து நான் லேசாக முன்னாடி போய் இன்னும் சென்டரை கவர் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே தான் வந்து அந்த லிஃப்ட்டை லேசாக அப் பண்ணதுக்கான ஒரு சின்ன ஒரு மெட்டீரியலை வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? அதுதான் வந்து நாலு பக்கமுமே க்ரிப் பண்ணி இந்த செங்குத்து பாலத்தையே பிடிக்குது. ஓகேங்களா? அதை பிடிச்சி வந்து அந்த ரோப் மூலியமாக வந்து அப் பண்ணுறாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து உங்களுக்கு கிளியராகவே காட்டுறேன். உங்களுக்கு தெரியுதுங்களா? ஒரு ஒயிட் கலரில் இப்போ நான் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இன்னும் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? இந்த மெட்டீரியலை நல்லா பார்த்துக்கிறேங்க. அந்த மெட்டீரியல், அந்த ஒயிட் கலர் மெட்டீரியல் வந்து க்ரிப் பண்ணி பிடிச்சிருக்கு. இந்த மெட்டீரியல் வந்து நாலு பக்கமுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த சைடு ஒரு ரெண்டு, அந்த சைடு ஒரு ரெண்டு. அந்த மெட்டீரியலில் ரோப் கனெக்ஷன், அந்த ஊதா கலரில் தெரியுதுங்களா, அதான் ரோப் கனெக்ஷன். ஸோ அது மூலியமாக தான் இந்த லிஃப்ட்டை வந்து அப் பண்ண போகிறாங்க. இப்போ பார்க்குறீங்கல்ல, இதான் வந்து ஜாயினிங் போர்ஷன் தெரியுதுங்களா? இது வந்து இந்த சைடு உள்ளது. அது மாதிரி அந்த பக்கமே ஒரு ஜாயினிங் போர்ஷன் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே கட்டாகி இதில் வந்து மேலே வந்துடும். தெரியுதுங்களா செங்குத்து பாலம்? அதையுமே நான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் மார்க் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த சைடும் அந்த சைடும் அதான் ஜாயினிங் போர்ஷன் மேலே போகிறது. ஸோ லிஃப்ட் அப் பண்ணி பார்க்குறது மட்டும்தான் இன்னுமே பெண்டிங்கில் இருக்குது. நார்மல் டெஸ்ட்டு, லோட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்பீட் டெஸ்ட்டு எல்லாமே வந்து இந்த பாலத்தில் வந்து பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் பேசஞ்சர் வச்சு தான் பண்ணணும். ஸோ இந்த அப் பண்ணி பார்க்குறதும் நடத்துனாங்க. அதை நமக்கு வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு ஒரு வழி கிடச்சிச்சு. வீடியோ எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். தெரியுதுங்களா அந்த மெட்டீரியல்? ஸோ இந்த மெட்டீரியல் தான் அந்த அந்த லிஃப்ட்டை வந்து தாங்கி பிடிச்சி இந்த ரோப் மூலியமாக தான் அப் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஒரு கிளியரன்ஸை தான் நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பிகள், அந்த எலக்ட்ரிக்கல் கம்பிகள்லாம் இருக்கலாம், அந்த கம்பியோட ஜாயினிங்குமே உங்களுக்கு வந்து ப்ராப்பராக வந்து இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். எப்படி அந்த செங்குத்து பாலத்து கம்பியும் அதுக்கப்புறம் அங்கே பெர்மனெண்ட்டாக இருக்க போகிறது கம்பியும் எப்படி அட்டாச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே பார்க்கலாம். என்ன ரீசன்னா இந்த செங்குத்து பாலம் வந்து மேலே போயிட்டு வரப்போகுது. ஓகேங்களா? அதனால ஒரு சின்ன தெரியுதுங்களா? ஸோ இங்கே தான் வந்து அந்த ஜாயினிங் வந்து இருக்குது. அந்த கட்டு வந்து அதுக்கு முன்னாடி எப்போதும் பெர்மனெண்ட்டாகவே இருக்கும். இந்த பாலத்தில் இருக்கிற கட்டு வந்து மேலே கீழே போயிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ அந்த எல்லா ஒரு கிளியரன்ஸையுமே நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே காட்டியாச்சு. அதனால இதுவரைய இந்த வீடியோ பார்த்தவங்க இந்த வீடியோ வந்து நல்லா வந்துருந்துச்சு, இன்ஃபர்மேஷன்லாம் ப்ராப்பராக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வந்து நம்மளுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோவுக்கு இந்த வீடியோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends. Bye bye.